ஈரானுக்கு இன்னும் ஆறு மாசத்தில் ஹிரோஷிமாவை விட சக்தி வாய்ந்த அணுகுண்டு கிடைக்கும்னா நம்புவீங்களா? இது அமெரிக்க உளவுத்துறை சொல்ற விஷயம். டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் அணுசக்தி நிலையங்களை முற்றிலுமாக அழித்துவிட்டதாக சொன்னார். ஆனா சமீபத்திய அமெரிக்க உளவுத்துறை அறிக்கை அங்கிருந்த சென்ட்ரிஃபியூஜ்கள் சேதமடையவில்லைன்னு சொல்லுது. அணுசக்தி நிபுணர் ஜேம்ஸ் வாக்கர் சொல்றபடி சென்ட்ரிஃபியூஜ்கள் அப்படியே இருந்தா ஈரானோட அணு ஆயுதத் திட்டம் ஆறு முதல் பன்னிரண்டு மாதங்களுக்குள்ள தொண்ணூறு சதவிகித செறிவூட்டலை அடைந்துவிடும். இது அணு ஆயுதம் தயாரிக்க தேவையான அளவு. ஏற்கனவே ஈரான் அறுபது சதவிகித யுரேனியத்தை செறிவூட்டியிருக்கு. இது மருத்துவ பயன்பாடுகளுக்கான இருபது சதவிகித அளவை விட அதிகம். பெரும்பாலான பயன்பாடுகளுக்கு ஐந்து சதவிகிதம் தான் தேவை. சென்ட்ரிஃபியூஜ்கள் தான் யுரேனியத்தை செறிவூட்ட மிக முக்கியமானது. இது இல்லாம யுரேனியம் செறிவூட்டல் மொத்தமாக நின்றுவிடும். இந்த சென்ட்ரிஃபியூஜ்கள் அப்படியே இருந்தால் தொண்ணூறு சதவிகித செறிவூட்டலுக்கு மிக விரைவாக அப்டேட் செய்ய முடியும்னு நிபுணர்கள் சொல்றாங்க. தொண்ணூறு சதவிகித செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அணுசக்தி வெடிப்பை ஏற்படுத்தும். இது ஹிரோஷிமா, நாகசாகி குண்டுகளைப் போலவோ அல்லது அதற்கும் மேலாகவோ சக்தி வாய்ந்தது. ஈரான் அறுபது சதவிகித செறிவூட்டலுக்கு வந்ததே அணுகுண்டு தயாரிக்கத்தான். இதுல எந்த சந்தேகமும் இல்லைன்னு நிபுணர்கள் உறுதிப்படுத்துறாங்க. நம்ம ஊர்ல இத பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.